அடுத்தபடியாக ஐகிரிவர் ஜோதிட பயிற்சி மையத்தினுடைய தலைவர் நிறுவனர் அன்பு மாமா விஜய் அவர்கள் இப்பொழுது சொற்பொழிவாற்றுவார்.
இந்த திருச்செங்கோட்டிலே மற்றும் ஒரு புதிய உதயம், திருச்செங்கோட்டில் மற்றும் ஒரு புதிய உதயம் செந்தூரான் அறக்கட்டளை தன்னுடைய முதல் கருத்தரங்கை இந்த அற்புதமான நாளிலே துவங்கி இருக்கிறார் மாப்பிள்ளை பிரகாஷ். அவருக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும், இந்த கருத்தரங்கம் தொடர்ந்து பல மாதங்கள் நடத்தி ஒரு மாநாடு வருடம் வருடம் இங்கே ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்று பிரகாஷ் ஐயாவுக்கு இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கை, அடுத்த மாநாடு திருச்செங்கோட்டிலே நடத்த வேண்டும் என்று. மதுரையில் நடத்தியிருந்தார். இப்போ அடுத்த மாநாடு எங்கே நடத்தணும்னு கோரிக்கை வைக்கிறோம்? திருச்செங்கோட்டில் இரண்டாவது மாநாடு, அது மிக பிரம்மாண்ட முறையில் நடத்துவார் அப்படிங்கிற இந்த நேரத்தில் ஐயாவுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி, இந்த இவருடைய முயற்சிகளுக்கும் பாராட்டுகளுக்கும் இந்த நேரத்தில் நாம் ஐயாவை பற்றி ஒரு 4 வார்த்தை முதல்ல சொல்லிடுறேன். அதாவது இன்று மிகப்பெரிய அளவில் கருத்தரங்கங்கள் மாநாடுகள் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அடிநாதமாக ஏணியாக அஸ்திவாரமாக ஒரு காலத்தில் இருந்தவர் தான் பிரகாஷ் ஐயா. ஐயா இல்லை, அவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பாக இல்லை, கூட இல்லை அப்படின்னா சிலர் இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியையும் ஒரு நிலையும் அடைந்திருக்க முடியாது. நிறையா பேர்த்துக்கு ஏணியாக இருந்தார். இன்றைக்கி ஐயா வந்து ஆசனத்தில், நான் ஏணியாக இருந்த வரைக்கும் போதும், இன்று ஆசனத்தில் அமர்ந்து விடலாம்னு முடிவு பண்ணி முதல் கருத்தரங்கை துவங்கி இருக்க இந்த வேலையில் மிக மிக மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. அதனால் உங்கள் அனைவரின் சார்பாகவும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களின் சார்பாகவும் மற்றும் ஒரு முறை ஐயாவுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கலாம். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய ஜோதிட ஆசான்கள் மற்றும் இந்த கருத்தரங்குக்கு வந்திருக்கிற அனைவரையும் வணங்கி ஒரு சிறிய கருத்துக்களை சொல்லலான் இருக்கிறேன். இப்போ ஒரு ஜாதகம் பார்த்த உடனே இப்போ ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்கய்யா. ஒரு ஜாதகத்தில் அவர் சுயம்புவாக எந்திரிச்சு வருவாரா இல்லை இன்னொருவரை சார்ந்து தான் வருவாரா, அது தெரியணுமா இல்லைங்களா? ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஜாதகம் வருது, லக்கணாதிபதி ஆட்சியில் இருக்கார், 9ஆம் இடம் ஆட்சி, 10ஆம் இடம் ஆட்சி. அப்போ எப்படி நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இவர் தனிப்பட்ட முறையில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகமா இல்லை இன்னொருவரை ஒரு கொடி போல படர்ந்து தான் ஜெயிப்பாரா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணணும்.
இதில் எல்லாத்தோட பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்கறது இல்லை. என் குழந்தை என் பேச்சை கேட்குமா? இல்லை என்னுடைய மனைவி என் பேச்சை கேட்பாரா? பெண்களை கேட்டால் கணவன் என் பேச்சை கேட்பாரா? இருக்கா இல்லைங்களா? நம்மளால் என்ன முடியும்? அப்போ பல கேள்விகளுக்கு 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்கள். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே நாம் ஏன் ஜோதிடராக இருக்கிறோம் அப்படின்னா 9 கிரகங்கள் தான் இருக்குது. இதுவே 150 கிரகம் இருந்தால் யாராவது இங்கே உட்காந்துருப்பீங்களா? ஒரு 150 கிரகம், 300 நட்சத்திரங்கள், ஒரு 200 ராசி கட்டம் அப்படின்னு இருந்தோம்னா நம்ம பொன்னையாசாமி மாதிரி ஒரு சிலர் மதுரைக்கு ஒன்று, சுப்பிரமணிய ஐயா மாதிரி கோயம்புத்தூருக்கு ஒன்றுன்னு ஒரு மூளைக்கு ஒரு ஜோதிடர் தான் இருந்திருப்போம். இருக்கிறது 9 கிரகம், 27 நட்சத்திரம், 12 ராசிங்கிறதுனால தான் இன்றைக்கி நாம் எல்லாரும் ஜோதிடத்தையே படிக்கலாம், ஜோதிடத்தை சொல்லலான் இருக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகருடைய செயல்திறன் என்ன அப்படிங்கிறத எளிமையாக நம்ம சொல்லிடலாம். இப்போ எல்லாத்துக்கும் மூல காரணம் லக்கணம், லக்கணாதிபதி அப்படின்னு பார்த்த வரைக்கும் அது எல்லாருமே இன்றைக்கி ஸ்டேஜில் சொல்கிறது தான். முதல்ல சந்திர கேந்திரம். இப்போ சந்திரனை வச்சே சொல்லிடலாங்கய்யா, அவர் தனிப்பட்ட முறையில் டெவலப் ஆவாரா இல்லை இன்னொருவரை சார்ந்து தான் இருப்பாரா? இப்போ யாருக்கு சந்திர கேந்திரம் வலிமையாக இருக்குது அப்படின்னா சந்திரனுக்கு 1 4 7 10 யாருக்கு குரு அல்லது சூரியன்? சந்திரனுக்கு 1 4 7 10 யாருக்கு குரு அல்லது சூரியன் இருக்கோ, இந்த ரெண்டு கிரகங்களை எது வேணாலும் 1 4 7 10 இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய ஜாதகம் மட்டும்தான் தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். சந்திரகேந்திரம் காலி, எவ்வளோ சொத்து பணம், லக்கணாதிபதி எப்படி இருந்தாலும் சரி, 9 எப்படி இருந்தாலும் சரி, 10 எப்படி இருந்தாலும் சரி, அவரால் தனித்து இயங்கவே முடியாது. நம்ம ஜாதகம் நிறைய எடுத்து ஆய்வு பண்ணி பார்க்கணும். நம்ம கேள்விகளுக்கு வந்து நிறைய நேரத்தில் விடை தெரியாது, ஏன் என்னால் எதுவுமே சாதிக்க முடியல? அப்போ உதாரணமாக ஒரு ஜோதிடரே எடுத்துக்கலாங்கய்யா. மிகப்பெரிய ஜோதிட ஆசானாக இருப்பார். ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒருத்தனும் போக மாட்டான். ஜோதிடத்தில் பெரிய வித்வானாக இருப்பாங்க, ஆனால் ஜாதகம் பார்க்க யாரும் போகிறதில்ல. அதுக்கு என்ன காரணம்? ஒரு சிறந்த நாலேஜ் உள்ள இல்லை சிறப்பாக சமையல் கடை, ஒரு ஹோட்டல் கூட நடத்திட்டு இருக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கக்கூடியவராக கூட இருப்பார். அப்போ நாம் எது செய்தாலும் இப்போ நாம் சொல்கிறத கேட்டு நம்மளை தேடி வர்றதுக்கு நம்ம சந்திரன் தான் முக்கியம். பிரகாஷ் ஐயா, எப்போவுமே ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிறது எந்த நூல்கள்லையும் சொல்லப்படலை.
இப்போ நாம் இங்கே வந்திருக்கிற ஒரு 4 பேர்த்துக்கு ஒரு கருத்தை சொல்லலாம் அப்படிங்கிறது தான் புதிய நம்மளுடைய கோணத்தில் நாம் ஒரு ஆராய்ச்சி செய்த விஷயம். இத்தனை வருட இந்த ஜோதிட அனுபவத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய லைவாக கிளைண்ட் ஒவ்வொரு ஜாதகம் பார்க்க பார்க்க கிடைத்த அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்கிறோம். புஸ்தகத்தில் படித்ததையும் இல்லை பல நூல்களில் நம்ம ஞானிகள் எழுதி வச்சதை சொல்லலை, நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டதை சொல்கிறோம். இப்போ உங்கள் சந்திரனுக்கு 1 4 7 10 கிரகம் சூரியன் அல்லது குரு இல்லைன்னா உங்கள் பேச்சை உங்கள் குழந்தைகள் கூட கேட்காது. இருக்கா இல்லைங்களா? இப்போ உங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கிறதுல அவங்கவுங்க ஜாதகம் அவங்களுக்கு தெரியுமா இல்லைங்களாங்கய்யா? இப்போ மேடம் எடுத்துங்க, உங்கள் ஜாதகத்தில் சந்திர கேந்திரத்தில் யார் இருக்கா? 1 4 7 10 உங்ககிட்ட தான் கேட்குறேன், யாரும் இல்லை. ஆ, அப்போ உங்கள் சந்திர கேந்திரங்களை 1 4 7 10 எந்த கிரகம் இல்லை. உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்க. புரியுதுங்களா? உங்கள் கணவரை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுதா? இப்போ ஐயா என்ன சொன்னார்? உலகம் முழுக்க யூனிவர்சல் தாட், கணவன் அப்படின்னாவே மனைவி கிட்ட அடங்கித்தான் ஆகணும், ஒரு ஆண் பெண்ணிடம் அடங்கித்தான் ஆகணுங்கிறது யூனிவர்சல் தாட். யாராவது மீறி வீட்டுக்காரம்மாவை 4 வார்த்தை எச்சா பேசிட்டா பாயசம் காய்ச்சிருவீங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு மவனே என்ன சத்தமாக பேச்சு அதிகமாக இருக்குது, அந்த வடிவேல் காமெடி மட்டும் தான், ஐயையோ என்ன மாப்பிள்ளாங்க சத்தம், ஒன்றும் இல்லை மாமாங்கிற மாதிரி. எல்லா ஆண்களும் பெண்களிடம் அடங்கித்தான் ஆகணுங்கிறது விதி. ஆனால் ஏன் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல? உங்கள் குழந்தைகளை கூட கண்ட்ரோல் பண்ண முடியல. இதே உங்கள் குழந்தை ஜாதகத்தில் 1 4 7 10 சூரியன் அல்லது குரு பலமாக இருந்ததுன்னா அவங்க சொல்கிறது தான் நீங்கள் கேட்டாகும். இப்போ இதில் இது ஏதாவது புத்தகத்தில் நான் படிச்சிருக்கோமா, இல்லை எங்கேயாவது விதிகள் சொல்லப்பட்டிருக்கானா? இல்லை. அனுபவத்தில் பார்க்கும்போது, ஜாதகங்கள் பார்க்கும்போது வந்து புலம்புவாங்க. நான் எந்த பலன் சொன்ன ஒரு ஜோதிடரே, இப்போ என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஐயா எதிர்கேள்வி ஏகப்பட்டது வருதுங்க ஐயா. ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு ஓராயிரம் கேள்வி கேட்குறாங்க. ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு ஓராயிரம் கேள்வி கேட்குறாங்க. மாமனுக்கு எப்படி இருக்குது, அத்தைக்கு எப்படி இருக்குது, சித்திக்கு எப்படி இருக்குது? அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, அது வாடிக்கையாளர் குற்றம் இல்லை, உங்கள் ஜாதகத்தின் குற்றம். இப்போ நம்ம சந்திரகேந்திரம் வீக்காக இருக்குது, நாம் ஒரு ஜோதிடராக இருக்கோம், பலன் சொல்கிறோன்னா வர்ற வாடிக்கையாளர் அப்படி தான் கேள்வி நம்மளை கேட்பான். 1க்கு 10 கேள்வி கேட்பான், கிராஸ் கேள்வி கேட்பான், குறுக்கு கேள்வி கேட்பான். ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, உங்கள் சந்திரகேந்திரம் வீக்காக இருக்குன்னா உங்கள் மேலதிகாரி, உங்களுக்கு மேலே இருக்கிறவன் எவனும் நம்ம பேச்ச கேட்க மாட்டான்.
புரியுதுங்களா? மேடம் யோசிக்கிறத பார்த்தா ஏதோ தீவிரமாக இப்படி சிந்தனை ஏன் அப்படிங்கிற மாதிரி போகும் போல இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தாவே தந்தை பலமா தாத்தா பலமா. இப்போ சூரியனுக்கு 1 4 7 10 குரு இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான் அங்கே டாமினேஷன் பண்ணுறவராக இருப்பார் ஜாதகத்தில். அல்லது ராகுக்கு 1 4 7 10 குரு இருக்காருன்னா தாத்தா சேர்த்தி வச்சிருப்பார், தாத்தா தான் அதிகாரம். ராகுக்கு 1 4 7 10 சூரியன் வந்துட்டா, ஐயா 1 4 7 10னா உங்களை எல்லாமே ஜோதிடம் படிக்கிறதுனால நான் ஸ்பீடாக சொல்லிகிட்டு இருக்கேன். கிளாஸ் எடுக்கிற மாதிரிலாம் சொல்ல, இந்த youtube பில் ஏதாவது வீடியோ வந்தால் கூட அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அப்போ சந்திரன் தான் ஒன்று, சந்திரனோடு இருக்கலாம், அல்லது சந்திரனுக்கு 4 இருக்கலாம், அல்லது சந்திரனுக்கு 7 இருக்கலாம், அல்லது சந்திரனுக்கு 10 இருக்கலாம். இதுதான் சந்திரனுக்கு 1 4 7 10. அப்போ இந்த இடங்களில் சந்திரனுக்கு 1 4 7 10 எல்லாம் சூரியன் அல்லது குரு இருக்கிறதோ அவங்க தான் தனித்து இயங்க முடியும். அவங்க தான் தனித்து இயங்க முடியும். எனக்கு சந்திர கேந்திரத்தில் டப்பா காலினா மற்ற கிரக அமைப்புகள் யோகங்கள் எப்படி இருந்தாலும் நம்மை ஆள்வதற்கும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்மளை வழி நடத்துறதுக்கும் ஒருவர் தேவை. தனித்து இயங்க முடியாது, தனித்து எந்த முடிவுகளையும் நாம் எடுக்க முடியாது. அப்போ இது தெரிஞ்சிருச்சுனாவே நமக்கு பல பிரச்சனைகளுக்கு விடை கிடைச்சிரும். நம்ம ஜாதகத்தில் பல பிரச்சனைகளுக்கு விடை கிடைச்சிரும். இதை தெரியாமல் தான் நம்ம ஜாதகத்தை தூக்கிட்டு பல ஜோதிடர்கள் பல இடத்துக்கு நம்ம ஜாதகத்தை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கோம். அப்போ இன்னையிலிருந்து உங்கள் ஜாதகத்தை போய் இப்போ இங்கே தெரிஞ்சாலும் இங்கேயே செக் பண்ணிக்கங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போய் எடுத்து பாருங்கள். சந்திரனுக்கு 1 4 7 10 யாருக்கெல்லாம் குருவோ அல்லது சூரியனோ அமர்ந்திருக்கிறார்களோ அந்த ஜாதகம் எல்லாம் எப்படியும் ஒரு நல்ல நிலைக்கு வளர்ச்சி அடைந்தே தீரும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. இப்போதைக்கு கஷ்டம் அப்படிங்கிறது சில நேரங்கள் திசாபுத்தி ரீதியாக சில பிரச்சனைகள் வருமே ஒழிய திசாபுத்தியையும் மீறி ஜெயிக்கக்கூடிய பலத்தை சந்திர கேந்திரங்கள் ஒரு ஜாதகருக்கு வழங்கும் என்பதுதான் அனுபவத்தில் தெரிந்த உண்மை. புரியுதுங்களா? அந்த ஜாதகத்துக்கு சரியில்லாத திசாபுத்தியாக இருந்தால் கூட சந்திர கேந்திரம் வலுவாக இருக்கிறவனுக்கு நீ போய் சிக்கலில் மாட்டிக்குவ, பிரச்சனையில் மாட்டிக்குவேன்னு நாம் பதில் சொல்லக்கூடாது. அப்போ பிரச்சனைகளை தாண்டி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அந்த ஜாதகத்தை சொல்லி நாம் அனுப்பணும். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கேந்திரங்களை பற்றி நம்ம சொன்னதை பார்த்துட்டு ஜோதிடத்துறையில் 20-30 ஆண்டுகள் அனுபவத்தில் இருக்கிறவங்க கூட நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் இதனுடைய தன்மைகள், இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் சந்திரகேந்திரம் பலமாக இருக்குது, மற்றவர்களுக்கெல்லாம் வீக்காக இருக்குது அப்படின்னா அந்த தந்தை மட்டும்தான் அங்கே அதிகாரம் செலுத்தக்கூடியவராக அடுத்தவர்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மையில் இருப்பார். புரியுதுங்களா?
அப்போ ஒரு ஜாதகத்தை வந்து பார்க்க முன்னோன்னே நம்ம நட்சத்திர நாயகன் ஐயா கேட்டார், ஒரு ஜாதகத்தில் எதை பார்க்க வேண்டும் அப்படின்னார். அப்போ நம்ம எதை பார்க்குறோமோ இல்லையோ, சந்திரனுடைய கேந்திரங்களில் முதலே பார்த்தால் அந்த ஜாதகனுக்கு என்ன முடியும் என்ன முடியாதுங்கிறத நாம் தெளிவாக சொல்லிடலாம். சரிங்களா? சரி, மேடை ஐயா வந்து பக்கத்துலேயே வந்து நிற்கிறதுனால உரையை முடிக்க சொல்கிறாரு அப்படிங்கிறத சரி, நிறைய பேர் பேச வேண்டியிருப்பதால் இந்த ஒரு சின்ன பாயிண்ட்டை மட்டும் சொல்லிட்டு இந்த கருத்தரங்கிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய எனது அனைத்து ஜோதிட உறவுகளும் ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக அன்பு மாமா ஐகிரிவர் ஜோதிடத்தினுடைய நிறுவனர் விஜய் அவர்கள் ரொம்ப அருமையாக பேசியிருந்தார். ரொம்ப சந்தோஷம். குறைஞ்ச டைம் தான் கொடுக்க முடிஞ்சிச்சு. அடுத்து மாதம் மாதம் நடக்கக்கூடிய கருத்தரங்கில் மாமா அவர்களுக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்பு கொடுக்கப்படும். ஸ்ரீ செந்தூரன் சேரிட்டபிள் ட்ரஸ்டினுடைய துணைத் தலைவர் திரு மோகன்குமார் அவர்கள் விஜய் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார். கைத்தட்டினா பணம் வரும்னு சொல்லியிருக்கேன்.